Chennai ராமாபுரத்தில் மக்கள் பேரழிவை சந்திக்காமல் இருக்க மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டி வித்தியாசமான முறையில் கிறிஸ்தவ தேர் திருவிழா கொண்டாடப்பட்டது. சென்னை ராமாபுரத்தில் உள்ள கிறிஸ்து ஜோதி ஆலயத்தில் 75ஆம் ஆண்டு பவள விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கொடியேற்றம், சிறப்பு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் மும்மதத்தினர் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். மனிதநேயம் மற்றும் புனித வாழ்வு ஆகிய சிந்தனைகளை அதிகரிக்கும் வகையில் தேர் திருவிழா நடத்தப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பாதிரியர் ஜோசப் சாமுவேல், 2025ஆம் ஆண்டில் மக்கள் பேரழிவை சந்திக்காமல் மகிழ்ச்சியுடன் வாழ இந்த தேர் திருவிழா நடத்தப்படுவதாக கூறினார்.
கண்டிப்பாக ஒரு நல்ல ஆண்டாகத்தான் அமையும். எந்தவித உயிர் சேதம் ஏற்படாமல் எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இந்த புனிதரை நோக்கி ஜெபிக்கின்றோம். அழிவை இந்த உலகம் பெற்றுக்கொள்ளாமல் நல்ல ஆசீர்வாதமான உலகமாக, மகிழ்ச்சியான உலகமாக இந்த உலகம் மாற வேண்டி ஜெபிக்கின்றோம். எல்லாருக்கும் திருவிழா வாழ்த்துக்கள். நான் ராமாபுரம் பங்கு தந்தை, பங்கு பொறுப்பாளராக இருக்கின்றேன். என் பேர் லாரன்ஸ் ராஜேஷ்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.